வேலும் மயிலும் சேவலும் துணை. உத்திரமேரூர் திருப்புகழ். நீள்புயல் குழல் மாதர் பேரினில் கிருபையாகி நேசமுற்றடியேனும் நெறி கேடாய். நீள்புயல் குழல் மாதர் பேரினில் கிருபையாகி நேசமுற்றடியேனும் நெறி கேடாய். நேமியில் பொருள் தேடி ஓடியை துளம் வாடி. நேமியில் பொருள் தேடி ஓடியை துளம் வாடி. நீதியில் சிவ வாழ்வை நினையாதே. நீதியில் சிவ வாழ்வை நினையாதே. பாழினுக்கிரையாய நாம் வைத்தொரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடு மோச. பாழினுக்கிரையாய நாமம் வைத்தொரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடு மோச. பாவியப்படி வாழ்வன் நேயர்கட்குளதான. பாவியப்படி வாழ்வன் நேயர்கட்குளதான. பார்வை சற்றருளோடு பணியாயோ. பார்வை சற்றருளோடு பணியாயோ. ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிரமாவும் ஆகமப் பொருளோரும் அனைவோரும். ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிரமாவும் ஆகம பொருளோரும் அனைவோரும். ஆனைமத்தகவோனும் ஞானம் உற்றியல்வோரும். ஆனைமத்தகவோனும் ஞானம் உற்றியல்வோரும். ஆயிரத்திருநூறு மறையோரும். ஆயிரத்திருநூறு மறையோரும். வாழும் உத்தரமேரூர் மேவியற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி. வாழும் உத்தரமேரூர் மேவியற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி. மாரண பொரு சூரன் நீரெழ பொரும் வேல. மாரண பொரு சூரன் ஈரெழ பொரும் வேல. மான்மகட்குளனான பெருமாளே. மான்மகட்குளனான பெருமாளே. பெருமாளே பெருமாளே.